4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாக பேசியதை பார்க்கலாம்.
இதில் பச்சை துரோகம் இந்த அதிமுக அரசு இந்த 7 பேர் விடுதலை பிரச்சனையில் செய்திருக்கிறது. மத்திய சர்க்காரினுடைய ஏஜெண்டாக எந்த ஆளுநரும் செய்யாத தவறுகளை எல்லாம் தொடர்ந்து செய்து வருகிற இந்த கவர்னரை போல சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து ஒரு மோசமான கவர்னர் தமிழ்நாட்டுக்கு வந்ததில்லை.
இங்கே தமிழ்நாட்டுக்கு எந்த நிவாரணத்தையும் இவர்களும் கேட்டு வாங்குறதில்ல, அங்க இருக்கக்கூடியவங்களும் கொடுக்கறதில்ல. இவங்க செய்யறதெல்லாம் மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சிக்கு காவடி எடுக்கிறது, அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறது தான். தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்குறதுக்கு இவங்க தயாராக இல்லை. அதனால் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியையும் நாம் மாற்ற வேண்டும், மத்தியில இருக்கக்கூடிய ஆட்சியையும் நாம் மாற்ற வேண்டும்.
அது நொடிஞ்சு போன கம்பெனி தான் அது. அதான் உண்மை. அதை வந்து தேர்தலில் ஏப்ரல் மேல காமிச்சிருவோம். ஒரு சீட்டு கூட யாரும் வர கூடாது, அவ்வளவுதான். 39 தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் 24ஆம் தேதி போற பிப்ரவரி வேல்முருகன் அங்க அவர் போய் ட்ரில் எடுத்தா அந்த தொகுதி சரியா வந்துடும். அதுக்கு நீங்க எல்லாம் ஒத்துழைக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் நம்மளுக்கு ஆதரவா இருக்காங்க. நெல்லு விளைஞ்சிருக்கு, அதை ஒழுங்கா வந்து வீட்டுல சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்க பொறுப்பு.
யாரையும் தண்டிக்க வேண்டும் என்பது அரசினுடைய நோக்கம் அல்ல. மாணவர்கள் இந்த பிரச்சனையில் பள்ளி தேர்வுக்கு தயாராகிற இந்த சூழலில் அவர்கள் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் அரசினுடைய நோக்கமே தவிர, குறிக்கோளை தவிர, இதில் யாரையும் பழி சொல்ல வேண்டும் என்பதற்காகவோ பழி தீர்க்க வேண்டும் என்கிற எண்ணமோ அரசுக்கு ஒருபோதும் கிடையாது.